20 வருடத்துக்கு முதல் இடது கணுக்கால் பிறண்டதாம். அதுக்கு பிறகு ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா அந்த நோவு வருதாம். ஒரு வருஷமாக தலை சுற்றி மயக்கம் வருதாம்.
இப்போ இருக்காது.
ஓம்.
எங்கே இருக்கு
இந்த
அந்த கணுக்கால்? அதில் வலி இருக்குதா? எவ்விடத்து? இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த நாளோட உள்ளே இருக்கிற சவ்வுகள் மூட்டுக்கள் முழுவதும் குணப்படுவதாக. I speak healing. இந்த நாளிலே இருந்து ஒருபோதும் இந்த வலி இருப்பதில்லை. லீவ். பாருங்க, இப்போ இருக்கான். என்ன செய்தால் தெரியும்? ஆ, குறைஞ்சிருக்குண்டான்.
குறைஞ்சிரி.
இருக்குதா இல்லையா?
நல்ல நல்ல.
போயிட்டு வேறு என்ன சொன்னேன்?
ஓம்.
ஒரு வருஷமாக தலை சுற்றுறதாம்.
இயேசுவின் நாமத்திலே இந்த நாளோடு இந்த தலை சுற்றி நீங்கி போவதாக. பரிபூர்ண சுகம். ஆமென். இப்போ நீங்கள் வரக்குள்ள தலை சுற்றி இருந்துச்சு.
ஓம்.
இப்போ பாருங்க இருக்கான்.
இந்த கண்ணிருட்டிரி.
இயேசுவின் நாமத்திலே சுகம். நான் பாருங்க இப்போ
சரி சரியா சார். பெரப்பரி கையில்
எங்கே இருக்கு? இப்போ தானே வரப்பை பற்றி கேட்குறீங்க. கையை எவ்விடத்தை இருக்குது? எவ்வளோ காலம்?
ஒரு வருஷமாக.
ஒரு வருஷம். எவ்விடத்தை வரைப்பு? லீவ். இப்போ பாருங்க இருக்காண்டு.
கொஞ்சம் பார்த்துச்சு. இப்போ ஒரு அளவு குறைஞ்சிரி, ஒரு அளவு குறைஞ்சிரி,
ஒரு அளவு எவ்விடத்தை இருக்குன்னு சொல்லுங்கள். சரியா? உள்ளுக்குலையா வெளியிலையா? லீவ். இப்போ பாருங்க,
குறைஞ்சி முடிஞ்சு. ஆம்.
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பா. சுகமாயிட்டு சுகனா.